ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்தில் நிறைய பேர் சின்ன வயசுல இருந்தே தைராய்டு பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க தைராய்டை நார்மலாக வச்சிருக்கிறதுக்கு டெய்லி டேப்லெட்டை தவறாம எடுத்துக்கிறாங்க. டேப்லெட்டால மட்டும் அல்லாம இந்த மாதிரியான நேச்சுரல் ரெமடியால கூட தைராய்டை கண்ட்ரோல்ல வச்சிருக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற ரெண்டு ரெமடியால தைராய்டை நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்க முடியும். உடல் எடை அதிகரிக்கிறது, முடி உதிர்வு பிரச்சனை, அதிகமான வியர்வை வர்றது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமா இந்த தைராய்டு இருக்குது. இந்த ரெமடியோட சில உணவு பழக்கங்களையும் நம்ம டயட்ல தவறாம ஃபாலோ பண்ணணும். அது என்னன்னு வீடியோவோட கடைசியில சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் ரெமடிக்காக முதல்ல தேவைப்படுற பொருள் ஆளி விதைகள், அதாவது ஃபிளாக்ஸ் சீட்ஸ். தைராய்டு இருக்கிறவங்களுக்கு ஆளி விதை ஒரு ஔஷதம்னே சொல்லலாம். ஏன்னா இதுல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமா இருக்குது. இதை நம்ம டெய்லி வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். தைராய்டு கிளாண்ட் தைராக்சின் இதை தேவைப்படுற அளவுக்கு ரிலீஸ் பண்ற தன்மை இந்த ஃபிளாக்ஸ் சீட்ஸ்க்கு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு பேன் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஆளி விதைகளை எடுத்துக்கிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுல நம்ம கண்டிப்பா டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சூடுபடுத்தினாலே போதும். இந்த பவுடரை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி ஒரு மாசம் வரைய வச்சுக்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த பொடியை நீங்க எடுத்துக்கணும். எந்த மாதிரினா, டெய்லி ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணியை எடுத்துக்கிட்டு அதுல இந்த ஆளி விதை பொடியை கலந்து குடிக்கணும். இல்லாட்டி ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை பொடியை எடுத்துக்கிட்டு தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெமடியை நீங்க காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்னொரு ரெமடியை பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். ஒருவேளை உங்களால இந்த ரெமடியை காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுக்கு டைம் இல்லாட்டி இன்னொரு ரெமடி இருக்கு இல்லையா, அந்த ரெமடியை நீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இந்த ரெமடிக்கு பேர் என்னன்னா தனியா கஷாயம். இந்த தனியாக்கு கொத்தமல்லி விதைன்னு இன்னொரு பேரும் இருக்குது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, பேன்ல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கிட்டு அது கொஞ்சமா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகளை சேர்த்துக்கோங்க. தைராய்டை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற சக்தி இந்த கொத்தமல்லி விதைக்கு இருக்குது. ஒருவேளை உங்க வீட்டுல கொத்தமல்லி விதை இல்லாட்டி கொத்தமல்லி பொடி இருக்கும் இல்லையா, அதை கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த கஷாயம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. தண்ணியோட கலரும் நல்லா மாறி இருக்கு. இப்போ இதை வடிகட்டிடலாம். இந்த கஷாயத்தை நீங்க நைட்டு தூங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சுக்கோங்க. நீங்க இந்த ரெண்டு ரெமடியுமே, அதாவது ஆளி விதை ரெமடியை காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தனியா கஷாயத்தை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ரெமடியையுமே டெய்லி ஃபாலோ பண்ணலாம். ஒரே நாள்லயே இந்த ரெண்டு ரெமடியையும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ரெமடியுமே சேர்த்து ஃபாலோ பண்றப்போ தைராய்டு வேகமா கண்ட்ரோல்ல வந்துடும். இந்த ரெமடியை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்றதால உங்களுக்கு தைராய்டு சரியான அளவுல வர்றதோட உங்களோட அடுத்த தலைமுறைக்கும் தைராய்டு போகாம பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியோட கொஞ்சம் வகையான டிப்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்றப்போ வேகமா ரிசல்ட் கிடைக்கும். உப்பை எந்த அளவுக்கு கம்மியா எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. தைராய்டு இருக்கிறவங்க உப்பை அதிக அளவுக்கு எடுத்துக்கும் போது தைராய்டோட அளவு இன்னும் அதிகமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். பச்சை காய்கறிகளை அதிகமா எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதுல இருக்கிற உயிர் சத்துக்கள் உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு ஆரோக்கிய நிபுணர்கள் சொல்றாங்க. தைராய்டு இருக்கிறவங்க முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், ப்ரோக்கோலி இதை கம்மியா எடுத்துக்கணும். இதோட பாலால தயாரிச்ச பொருட்களையும் கம்மியா எடுத்துக்கிறது நல்லது. இந்த ரெமடியோட விட்டமின் பி, அயன் அதிகமா இருக்கிற உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும். விட்டமின் ஏ அதிகமா இருக்கிற கேரட், முட்டை, பூசணிக்காயையும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கிற டொமேட்டோ, செர்ரிஸ், பீட்ரூட் இதை அதிகமா எடுத்துக்கிறப்ப கூட தைராய்டு லெவல் கண்ட்ரோல்ல இருக்குதுன்னு கூட சொல்றாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, தைராய்டை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு, அதோட நம்ம டயட்ல எந்தெந்த மாதிரியான உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இன்னும் எதுக்கு யோசிக்கணும்? நீங்க ஒருவேளை தைராய்டால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஹோம் ரெமடியை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது தைராய்டால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க அபிப்பிராயத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான video வோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.